மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? பரீட்சையெல்லாம் ஒழுங்காக செய்திருப்பீர்கள் நினைக்கிறேன். நல்ல புள்ளிகளை பெற வேண்டும் என்று வாழ்த்து கூறி, உங்களுக்கு இனி படிப்பதற்கு இனி இது தேவையில்லை, ஆனால் அறிவுக்கு தேவை. என்ன, இனி நீங்கள் அட்வான்ஸ் லெவலுக்கு போய்விடுவீர்கள். இனி புதிய பேட்ச் ஆக்களுக்கு தொடர்ந்து அவர்கள் வருகின்ற ஓஎல் பரீட்சை எடுக்கிறார்கள், தொடர்ந்து கவனித்துக் கொள்ளலாம். என்ன, அவர்களும் கவனமாக இருந்து உற்சாகமாக அங்கே இங்கே பராக்கு பார்க்காம படிக்க வேண்டும். என்ன, அப்போ நாங்கள் முக்கியமான பாடங்கள், இது தவிர்க்க முடியாத பாடங்கள், தவிர்க்க முடியாமல் கேள்விக்கு வரும் ஒவ்வொரு வருடம், அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏனென்று சொன்னால் இன்று உலகில் நடக்கின்ற இயற்கை அனர்த்தங்கள் மிக முக்கியமானவை. அந்த அனர்த்தங்கள் எவை, அதனால் ஏன் ஏற்படுகின்றன, அதை நாங்கள் எவ்வாறு எதிர்கொள்வது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வாறு புனர்வாழ்வு அளித்து மீண்டும் இயல்பான வாழ்க்கைக்கு கொண்டு செல்வது, மற்றது வரும் முன்னே இதை எவ்வாறு நாங்கள் தடுத்து கொள்ளலாம். அதாவது இயற்கை காரணிகளை இடர்களை நாங்கள் நிறுத்த முடியாது, வேண்டுமானால் இழிவாக்கி குறைத்து கொள்ளலாம். அதுக்கான நடவடிக்கைகள் என்ன, நாங்கள் என்ன செய்ய வேண்டும், உலகம் என்ன செய்கிறது, எமது நாடு எவ்வாறு செயற்படுகிறது என்பதைத்தான் இங்கே பார்த்து கொண்டு இருக்கின்றோம். எனவே உங்களுக்கு அது அறிவுக்கும் முக்கியமானது. சரியா பிள்ளைகள், கவனிப்போம். என்ன, அப்போ நாங்கள் போன முறை பார்த்த நாங்கள் காலநிலை மாற்றங்கள் என்றால் என்னென்று பார்த்திருக்கிறோம். என்ன, அந்த காலநிலை மாற்றங்களினால் ஏன் ஏற்படுகின்றது காலநிலை மாற்றங்கள், அதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அந்த காலநிலை மாற்றங்களினால் என்ன அனர்த்தங்கள் ஏற்படுகின்றன, என்ன விளைவுகள் ஏற்படுகின்றன என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். சரியா? அப்போ நாங்கள் பார்த்தது காலநிலை மாற்றங்கள் என்றால் என்ன என்று, அந்த காலநிலையில் ஏற்படுகின்ற இயல்பான நிலைக்கு விட்டு அது இன்னொரு விதமான ஒரு செயற்பாடு தான் காலநிலை மாற்றங்கள் என்று நாங்கள் பார்த்த நாங்கள். என்ன பிள்ளைகள்? ஓகே, அந்த காலநிலை மாற்றங்களில் கூடுதலாக இந்த காலநிலைக்கு முக்கிய பல்வேறு காலநிலை மூலகங்கள் அல்ல காரணிகள் இருந்தாலும் மிக முக்கியமான காரணி வெப்பம். வெப்பத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஏனைய காலநிலை நிலைமைகள் எல்லாம் ஏற்படுத்தப்படுகின்றன. எனவே வெப்பம் இங்கு முக்கியமானது.
அப்ப வெப்பத்தின் நிலைமைகளில் மாற்றம் ஏற்பட்டு அது மழை வீழ்ச்சியிலேயோ அல்லது படிவு வீழ்ச்சியிலேயோ பனி வீழ்ச்சியிலேயோ அல்லது காற்றினுடைய தன்மையிலேயோ அது வேகமாக வீசுவதோ புயல் காற்றாக மாறுவதோ அல்லது குளிர்ச்சியான நிலைமைகளிலோ பசுமை தன்மைகளிலோ அல்லது வறட்சி தன்மைகளிலோ ஏற்படுகின்ற மாற்றங்கள் தான் இந்த காலநிலை மாற்றங்கள் என்று நாங்கள் முன்னுக்கு பார்த்திருக்கிறோம். அப்ப இந்த காலநிலை மாற்றம் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணியாக இருப்பது வெப்பம் என்றும் பார்த்திருக்கிறோம். இந்த வெப்பமானது அதிகரித்து காணப்படுவதனால் தான் அல்லது குறைவாக காணப்படுவதனால் தான் இயல்பான நிலைமைகள் எல்லாம் மாற்றமடைகின்றன. இன்றைக்கு நாங்கள் பார்ப்பது இந்த வெப்பத்தினால ஏற்படுகின்ற, வெப்ப அதிகரிப்பினால ஏற்படுகின்ற இயல்பான தன்மைக்கு ஒத்து வராத மாற்றங்கள், அது ஏற்றுக்கொள்ள முடியாத மாற்றங்களாய் இருக்கின்றன. விரும்பத்தகாத, தாங்கிக் கொள்ள முடியாத மாற்றங்களாக இருக்கின்றன. அப்ப இந்த வெப்பம் அதிகரிப்பதற்கு என்ன காரணம்? இதை நாங்கள் சொல்வோம் கோளச்சூழல் வெப்பமடைதல் என்பது நாம் வாழுகின்ற இந்த புவிக்கோளமானது வெப்பமடைதல். இப்போ முன்னுக்கே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், வெப்பம், அதே நேரம் குளிர், அதே நேரம் ஏனைய நிலைமைகள் எல்லாம் அளவாக அல்லது சமனாக இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் சொல்வோம் இயற்கை சமநிலை. எல்லாமே சமனாக இருக்கும் போதுதான் உயிர் வாழ்க்கையும் ஒழுங்காக இருக்கும். அந்த சமநிலை குழம்பிவிட்டால் எல்லாமே மாற்றமடையும். உயிர் வாழ்க்கை என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்றும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம் என பிள்ளைகள். அப்ப இதற்கெல்லாம் காரணம் இந்த வெப்ப அதிகரிப்பு தான் காரணம். ஏன் இந்த வெப்பம் அதிகரிப்பது என்பதற்கும் நாங்கள் பல்வேறு காரணங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஏன் இந்த வெப்பம் அதிகரிக்கிறது? நாம் வாழும் இந்த புவியில இதுவரை காலமும் எமது முன்னோர்கள் எல்லாம் சந்தோஷமாக, சுகமாக, அமைதியாக அவர்கள் நிறைவாக அவருடைய உள்ளங்களும் இயற்கைகளும் குளிர்ச்சியாக பசுமையாக இருந்தன. எனவே அங்கு வாழ்ந்த எமது முன்னோர்களும் குளிர்ச்சியானவர்களாக, பசுமை நிறைந்தவர்களாக, சந்தோஷம் மிக்கவர்களாக வாழ்ந்தார்கள். ஆனால் என்றைக்கு மனிதனுடைய எங்களுடைய நடவடிக்கைகள் சுயநலப்போக்காக மாறியதோ, பொறுப்புணர்ச்சியற்ற தன்மையுடையதாக மாறியதோ, அக்கறையின்மையாக மாறியதோ, ஏனோ தானோ ஒன்று மாறியதோ, அல்லது போட்டி பொறாமை உள்ளதாக மாற்றப்பட்டதோ, நான் பெரியவன் நீ சிறியவன் என்ற நோக்கத்தோடு செயற்பட வழிகிட்டானோ, தான் மட்டும் முன்னேறி கொண்டு போக வேண்டும், தன்ன நாடு மட்டும் வளமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று நாடுகளும் அங்கு வாழ்ந்த மக்களும் நினைத்தார்களோ, அன்றில் இருந்த பிள்ளைகள் எங்களுடைய சந்தோஷம், சமாதானம், ஒற்றுமை, சுகவாழ்வு, இன்பம், மகிழ்ச்சியான தன்மைகள், பசுமையான சூழல்களில் எல்லாம் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கியது. இம்மாற்றங்கள் வெப்பத்தை அடிப்படையாக கொண்டு உருவானது. ஏனென்றால் மனிதனுடைய இந்த பல்வேறு தகாத நடவடிக்கைகள் தான் இந்த பூமியில வெப்பத்தை அதிகரிக்க செய்தது. அந்த வெப்பத்தை அதிகரிப்பின் காரணமாகத்தான் இன்று விரும்பத்தகாத பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. அது இயற்கையான மழைவீழ்ச்சி குறைவு, வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கு அல்லது சூறாவளி அல்லது பசுமையற்ற தன்மைகள், இவையும் இவற்றினால் ஏற்படுகின்ற நோய் நொடிகள், பல்வேறு விதமான நோய் நொடிகள், பஞ்சம், என் வறட்சியினால நீர் பற்றாக்குறையாக மாறிவிடும், அது குடிப்பதற்கும் நீரின்றி இருக்கும், ஏனைய தேவைகளுக்கும் நீர் குறைவாக கிடைக்கும் அல்லது இல்லாமல் இருக்கும், உணவு பயிற்சிக்கு கூட நீர் இல்லாமல் இருக்கும். எனவே வறட்சி ஒரு பக்கம், பசி பட்டினி பஞ்சம் ஒரு பக்கம், இதே நேர வெப்ப அதிகரிப்பினால் பல்வேறு தோல் நோய்கள், கண் நோய்கள் போன்ற கொடிய வியாதிகள் ஒரு பக்கம், உயிரினங்கள் தண்ணிக்காக அலைகின்ற நிலைமை ஒரு பக்கம், அவை நகருக்குள்ள வந்து மக்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கின்ற ஒரு பக்கம், அரிய பெரிய தாவரங்கள் எல்லாம் அழிந்து போகின்றது ஒரு பக்கம்.
பல்வேறு வறட்சியின் காரணமாக காட்டுத்தீகள் உருவாகி அவற்றை கட்டுப்படுத்த முடியாத நிகழ்வுகள் ஒரு பக்கம், வெப்ப அதிகரிப்பின் காரணமாக சூறாவளிகள் ஏற்படுதல், வெப்ப அதிகரிப்பின் காரணமாக சுனாமி போன்ற கடல் அலைகள் உருவாதல், இதே நேரத்தில் நிலநடுக்கம், நில வெடிப்புகள் போன்றவையும் உருவாதல். இப்படியாக பிள்ளைகள் பல்வேறு விதமான விரும்பத்தகாத மனித மற்றும் உயிரினங்களும் வாழ்வதற்கு இடைஞ்சலான ஒரு நிலைமைகள் காணப்படுகின்றன. இவைதான் நாங்கள் காலநிலை மாற்றங்கள் என்று கூறுகின்றோம். இந்த மாற்றங்களுக்கு அடிப்படையாக இருப்பது வெப்பம் என்றும் நான் கூறினேன். வெப்பத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த காலநிலை மாற்றங்கள் எல்லாம் உருவாகின்றன. ஒரு நூற்றாண்டுக்கு முன்னர் ஸ்பானியாவில் வாழ்ந்த ஸ்பானிய நாட்டு மீனவர்கள் கடலுக்கு செல்லும் போது இவ்வாறான வெப்ப அதிகரிப்பையும் அதனால் ஏற்பட்ட பல்வேறு விதமான காலநிலை மாற்றங்களுக்கும் எல் நினோ என்று பெயர் வைத்தனர். காலநிலையில் ஏற்படும் மாற்றங்களுக்கு ஸ்பானிய மீனவர்கள் எல் நினோ என்று பெயர் வைத்தனர். அந்த மாற்றங்களுக்கு அடுத்ததாக இடம்பெறுகின்ற எதிர் விளைவுகளை, வறட்சி என்றால் அதுக்கு எதிர்விளைவு வெள்ளப்பெருக்கு, அப்படியான எதிர்விளைவுகளை லானினா என்ற பெயராலும் அவர்கள் அழைத்தார்கள். இதை நாங்கள் இந்த எல்னினோ எல் நைனா என்ற இந்த நீங்கள் பார்க்கலாம். இந்த இதுல 1978ஆம் ஆண்டு பேப்பர்ல ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்திருந்தது. இதில் பார்க்கலாம், 1978ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 5ஆம் தேதி பேப்பர், உலகில் மாறி வரும் காலநிலை வகைகள் எல் நிலோ, அடுத்தது லானினா. அதே போன்று இந்த 78ஆம் ஆண்டு நாங்கள் பார்க்கலாம், பேப்பரை பார்த்தோம்னா இங்க பாருங்க, பச்சை விட்டு வாயுக்கள். சரியா? அப்ப நாங்க இதெல்லாம் என்ன கூறுகுதுண்டா பிள்ளைகள், எங்களுடைய கோலச்சிலவு வெப்பமாகி வருதல். பார்க்கலாம், உலகை அச்சுறுத்தும் வெப்பமாக்கலின் விளைவுதான் இது. உலகை அச்சுறுத்தும் வெப்பமாக்கலின் விளைவு என்ன? அப்ப நீங்க பார்த்த பிள்ளைகள், வெப்பம் அதிகரித்து செல்வதுதான் முக்கிய காரணமாக இருக்கிறது. வெப்பம் ஏன் அதிகரிக்கின்றது என்பதற்கு பல்வேறு காரணிகள் நாங்கள் போன முறையும் பார்த்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் நாங்கள் பிள்ளைகள் பார்த்தோம் என்று சொன்னால், பச்சைவிட்டு வாயுக்களை வெளியிடும் விவசாய நடவடிக்கைகள், வெப்பம் அதிகரிப்பதற்கு என்ன காரணம்? ஏற்கனவே பிள்ளைகள் அளவான வெப்பம்தான் இருந்தது. முன்னர் நாங்கள் அளவான வெப்பம் உடல் வாழ்க்கைக்கும் இந்த இயற்கை சமநிலை நிலவுவதற்கும் அளவான வெப்பம் அவசியமானது. இந்த அளவு வெப்பம் கூடினாலும் வறட்சித்தன்மை ஏற்பட்டு பல்வேறு பிரச்சனைகள் உருவாகும். வெப்பம் குறைந்தாலும் குளிர் கூடியும் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகும். எனவே வெப்பம் எங்களுக்கு அளவாக கிடைக்க வேண்டும். அந்த அளவாக கிடைப்பதற்கு புவியில் மேலே ஓசோன் மண்டலம் என்ற ஒரு வாயு, ஒரு படை ஒன்று காணப்படுகின்றது. ஓசோன் மண்டலம் ஏறக்குறைய நாம் வாழ்கின்ற புவியிலிருந்து 12 தொடக்கம் 45 கிலோமீட்டர் ஒரு வாயு படை ஒன்று ஓசோன் மண்டலம். இதையும் முன்னர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது என்ன செய்கிறது? மா அரிதட்டு, மாவரிக்கிற அரிதட்டு மாதிரி அது மேலால குடை போல புவியை மூடிக்கொண்டிருக்கிறது. அதனால என்ன நன்மை? இந்த சூரியனிலிருந்து வருகின்ற கதிர்வீச்சுக்களும் வெப்பமும் அதிகமாக புவிக்கு வந்தால் வறட்சி ஏற்பட்டு வெப்பம் அதிகரித்து காலநிலை மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அந்த காலநிலை மாற்றங்கள் என்று என்ன சொன்னேன்? வெப்ப அதிகரிப்பு, அதனால் ஏற்படும் வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கு, சூறாவளி, மண் சரிவுகள், புவிநடுக்கங்கள், மழை குறைவு அல்லது மிக அதிகமான மழை வீழ்ச்சி, என்ன ஈரப்பதன் குறைதல், இவையெல்லாம் இந்த காலநிலை மாற்றங்கள். அப்ப இந்த புவியில் உள்ள இந்த ஓசோன் மண்டலம் என்ன செய்கின்றது? அளவான வெப்பத்தை, உயிர் வாழ்க்கைக்கு தேவையான அளவான வெப்பத்தை வழங்குகின்றது. அதே போன்று சூரியனிலிருந்து வருகின்ற புற ஊதா கற்களான கதிர்கள் வீச்சுக்கள், அல்ட்ரா வயலட் என்பதும் நச்சு கதிர்வீச்சுக்களும் அதோடு சேர்ந்து வரும் வந்தால் மனிதருக்கு தோல் புற்றுநோய்கள், கண் தெரியாம குருட்டுத்தன்மை பெற்ற பல்வேறு நோய்கள் உருவாகும். மூச்சு திணறல்கள் போன்ற பல்வேறு நோய்கள் உருவாகும். அதே மாதிரி அதிகமான வெப்பம் வந்தால் வறட்சி ஏற்பட்டு உயிரினங்கள் அழியும்.
பாலைவனங்களாக இடங்கள் மாறிவிடும். அல்ல இருக்கிற பாலைவனங்கள் விஸ்தரிக்கப்படும், புதிய பாலைவனங்கள் தோன்றும் என்றால் வறட்சியினால தாவரங்களால் அழிக்கப்படும், மண் வளமற்று போகும். அப்ப கடற்கரை மணல் போன்று தாவரங்கள் வளர முடியாத ஒரு வளமற்ற பூமியாக மாறிவிடும். இதுதான் பாலைவன விஸ்தரிப்புகள். இவற்றையெல்லாம் ஏற்படாமல் தடுப்பதுதான் இந்த ஓசோன் மண்டலம். இந்த ஓசோன் மண்டலம் அவ்வாறு புவியை பாதுகாத்து கொண்டு உயிர் வாழ்க்கைக்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அது இப்ப பல்வேறு காரணிகளால ஓட்டை விழுந்து விட்டது. எப்படி நாங்கள் மா அரிதட்டில் அரிக்கும் போது நல்ல மா மட்டும் கீழே வருகிறதோ அதை கொண்டுதான் நாங்கள் இடியப்பம் பிட்டோ பலகாரங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். அல்லது கஞ்சல் இது அல்ல கட்டிகள் அதையெல்லாம் சேர்ந்து வந்தால் பலகாரம் செய்ய முடியாது. அவையெல்லாம் தூய மாவை வெளி கீழே விட்டு கழிவுகளை மேலே அகற்றி கொண்டிருப்பது போன்று இந்த ஓசோன் மண்டலமும் அதிகரித்த வெப்பத்தையும் வெப்பத்தில் அந்த அல்ட்ரா வயலட் எனப்படுகின்ற நச்சு கதிர்வீச்சுகளையும் தடுத்து தூய சூரிய ஒளியையும் அளவான சூரிய வெப்பத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு ஏற்படுகின்ற பல்வேறு விதமான நச்சு வாயுக்கள், கார்பனீர் ஆக்சைடு, கார்பனோர் ஆக்சைடு, ஐதரசன் வாயுக்கள், நைதரசன் வாயுக்கள், பல்வேறு தூசு துணிக்கைகள், குரோமியம், குப்பை கூலங்களிலிருந்து வந்து ஏதேன் மீதேன் வாயுக்கள், இப்படியாக பல்வேறு நச்சு வாயுக்கள் எல்லாம் சென்று அவற்றை அதிலும் கூடுதலாக இந்த குளிர்சாதனத்தை உற்பத்தி செய்கின்ற இந்த CFC எனப்படுகின்ற குளோரோஃப்ளோரோ கார்பன் எனப்படுகின்ற நச்சு வாயு முதலது நல்ல வாயுவாக இருந்தது, தீ பற்றக்கூடாத நல்லொரு வாயுவாக இருந்தது. ஆரம்பத்தில் 1920ஆம் ஆண்டு இந்த CFC எனப்படும் இந்த குளோரோஃப்ளோரோ வாயுவை கண்டுபிடித்து குளிர்சாதன பெட்டிகள் தயாரித்தார்கள். ஏசி ரூம்களுக்கு பயன்படுத்தினார்கள். 20% குளிர்சாதன பெட்டிகளையும் 15% ஏசியை பயன்படுத்துவதற்கும் மற்றும் ஏனைய அந்த மின் காப்பு நடவடிக்கைகள், துப்புரவு செய்தல், மின் துப்புரவு செய்தல், கட்டடங்களை கழிவுகளை ஏற்றுதல், மின் காப்பு நடவடிக்கை 24% ஏறக்குறைய 24 நாடுகளில் 16 லட்சம் தொழிலாளர்களை கொண்டு இந்த CFC வாயுவை கொண்டு பல்வேறு விதமான நன்மைகளை பெற்றார்கள்.
நாடுகள் எல்லாம் பெற்றன. ஆனால் அது நச்சுத்தன்மையானது, அது ஓசோன் மண்டலத்தை பாதிக்கின்ற தன்மையுடையது என்பதை 1972ஆம் ஆண்டு கண்டுபிடித்தார்கள். இது நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தப்பட்டாலும் இது எமது ஓசோன் மண்டலத்தை பாதிப்படைய செய்கின்றது, ஓட்டை விழச் செய்கிறது என்பதை 1972ஆம் ஆண்டு கண்டுபிடித்தார்கள். அதற்கிடையில 88ஆம் ஆண்டு ஏறக்குறைய 1 மில்லியன் டன் இந்த CFC வாயுக்களை கொண்டு பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டன, பயன்படுத்தப்பட்டன. அது காலம் செல்ல செல்ல ஒரு 10 ஆண்டுகள் கழிய 1 மில்லியனா இருந்த 1 மில்லியன் டொன்னா இருந்தது 8 மில்லியனுக்கு அதிகமான டொன்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. 8 மில்லியன் கோடி மெட்ரிக் டன்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. அந்த அளவுக்கு இந்த CFC பயன்படுத்தப்பட்டது நல்ல விடயங்களுக்கு. ஆனால் அது ஓசோன் மண்டலத்தை ஓட்ட விழச் செய்ததுனால என்ன நடந்தது பிள்ளைகள்? கோளச்சூழல்ல வெப்பம் அதிகமாக வந்தது. அப்ப ஓசோன் மண்டலம் ஓட்டை விழப்பட்டது. ஓசோன் மண்டலத்தின் பாதிப்பு இந்த கோளச்சூழலை அதிகரித்த வெப்பத்தை ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தது. அப்ப நீங்க எழுத வேண்டும், காலநிலை மாற்றங்களுக்கு காரணம் அல்லது இந்த கோளச்சூழல் வெப்பமடைவதற்கு முக்கிய காரணம் இந்த ஓசோன் மண்டலம் பாதிப்படைந்தது.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.